ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர், பொருளாதார நிபுணர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், தங்கம் விலை குறித்து தொடர்ச்சியாக 2-3 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. தங்கம் வாங்குறவங்க உடனே வாங்கிக்கோங்க, ஏறப்போகுதுன்னு. இப்போ சவரனுக்கு 85,000 வரையும் வந்துருச்சு. ஒரே நாளில் 2 முறை ஏறுதுங்கிற மாதிரியான அதிசயம்லாம் நிகழ ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படி 1 லட்சத்தை தொற்றுமா? இது எப்படி போய்கிட்டே இருக்குமா? இப்போ என்ன பண்ணலாம்?
1 லட்சம் தொடுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதாவது 24 கேரட்டு எப்போ வேணால் தொட்டுரும். இன்னும் ஒரு 10-15 நாளில் தொட்டுரும். 22 கேரட்டு 1 லட்சம் தொடுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
24 கேரட்டு சீக்கிரம் தொற்றுங்கிறீங்க.
தீபாவளிக்குள்ளே 1 லட்சம் தொட்டுரும் 24 கேரட்.
கண்டிப்பாக தொற்றும்.
அப்போ நீங்கள் மேக்கிங் சார்ஜு ஜிஎஸ்டி போட்டிங்கன்னா இதுவும் 1 லட்சம் தாண்டிடும். இன்ஃபேக்ட் இப்போவே தாண்டி இருக்கும். நீங்கள் செய்தாரம் கூலி சேர்த்தீங்கன்னா நம்மளதே இப்போ 1 லட்சம் தாண்டி இருக்கும்.
இதுக்கு என்ன காரணம்? தங்கம் நுகர்வு சர்வதேச அளவில் அதிகமாக எல்லாரும் பயன்படுத்துறது தான்.
இது வந்து ட்ரம்ப் ஒரு பெரிய காரணம், நம்ம மோடி ரெண்டாவது காரணம். ட்ரம்ப் ஏன் காரணம்னா பண்ணுற செயல் எல்லாமே டாலரோட மதிப்பு ரொம்ப குறையுது.
ஆமாம்.
நம்ம British pound, Swiss franc, euro இதெல்லாம் பயங்கரமாக விலை, சிங்கப்பூர் டாலர் இதெல்லாம் விலை ஏறி இருக்குது.
ஓகே. ஆ ஆ ஆ
நம்ம கரன்சி தான் டாலருக்கு அகென்ஸ்டாகவும் விழுந்திருக்குது, பவுண்டுக்கு அகென்ஸ்டாகவும்.
அதான் நான் பார்க்குறேன்னா, டாலரே குறையுதுங்கிறீங்க, நம்ம தானே குறைஞ்சிக்கிட்டு இருக்கோம், டாலர் ஏறிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தேன்.
நீங்கள் பிரிட்டிஷ் பவுண்டு 90 இருந்தது, நீங்கள் 120 இருக்குது.
ஓகே.
யூரோ 100 101 இருந்தது, நீங்கள் 120 இருக்குது. 117 118 இருக்குது.
ம்
ஸ்விஸ் ஃப்ராங்க் 130 தாண்டிடுச்சு. அப்போ நம்ம விலை இன்னும் நம்ம டாலர் அகேன்ஸ்டாகவும் விழறோம், மற்ற எல்லா பெரிய கரன்சியோடையும் விழுறீங்க.
ம். பிரிட்டிஷ் இவங்க மற்ற ஐரோப்பிய நாடு வர்த்தகத்தை.
அது மோடியோட பண்ப கிஃப்ட்டு.
ம்
மெயின் கிஃப்ட்டு வந்து ட்ரம்ப்பு வந்து அவங்களோட மெயின் சென்ட்ரல் பேங்க் இருக்குது, ஃபெட்ரல் பேங்க்குன்னு, ஃபெட்ரல் ரிசர்வ்னு, அவங்களோட அந்த ஜெரோம் பவலோட தினம் மோதுறாரு. அதனால ஒரு ப்ராப்ளம். ரெண்டாவது பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் போர் நடக்கும்போது ரஷ்யாவோட டாலர் அசட்டெல்லாம் இவங்க பிடிச்சி வச்சுருந்தாங்க, ஒரு $10 பில்லியன். அப்போ சைனாக்கு என்ன தோணிடுச்சுன்னா, நாளைக்கு சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் ஏதாவது மோதல் வந்துருச்சுன்னு வைங்க, போர் வேண்டாம், ஒரு ஐடியாலஜிக்கல் ஃப்ரீஸ் வந்துருச்சுன்னா நாளைக்கு இவங்க டாலரெல்லாம் பிடிச்சி வச்சுருவாங்கன்னு அவங்க ரிசர்வை வந்து கோல்டாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரஷ்யா, சைனா, டர்க்கி, போலண்டு, இது ஹங்கேரி, யாரெல்லாம் அமெரிக்காவுக்கு எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் நிறைய தங்கம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நாடுகள்லாம் ஒரு 2 வருஷமாக தங்கம் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால தங்கம் விலை முதல்ல ஏறிச்சு. இப்போ அமெரிக்காவில் வட்டி விகிதம் குறையிறதுனால தங்கம் விலை ஏறுது.
ம்
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அவுன்ஸ் அப்படிம்பாங்க, 35.27 ounces is a KG, correct?
ம் ம்.
28 கிராம்.
28 கிராம்ங்கிறது 3800 ரூபாய்க்கு டாலருக்கு தாண்டி போயிட்டு இருக்கு இன்னைக்கு.
இப்ப தங்கம் வாங்காதவங்க இப்பயாவது உடனே வாங்கலாமா? இல்ல இனிமே தங்கத்த விட்டுருங்கங்கிற மாரி நிலைக்கு போலாமா?
அது நான் எப்படி சொல்ல முடியும்?
தங்கத்த மறந்துருங்க. ஆ.
அதை நீங்கள் தான் சொல்லணும்.
ம்.
நம்மளாம் நார்மலாக 18 கேரட் கோல்டே வாங்க மாட்டோம். இன்றைக்கி 18 கேரட் கோல்டே சுமார் 9,000 ரூபாய்க்கிட்ட போயிடுச்சு. போன ஒரு வருஷத்தில் 50% ரேலி. போன செப்டம்பர் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னு வைங்க, அங்கேருந்து இங்கே ஒரு 50% ஏறிடுச்சு.
ம். ம்.
7,000லேருந்து 10,500க்கு ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. உங்களோட நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணீங்களான்னு தெரியாது, தந்தி டிவியில் ஒரு வாட்டி டிபேட் நடக்கும்போது 2015 நவம்பர் மாதத்தில் நான் வந்து 2,500 ரூவா இருக்க தங்கும்போது நான் சொன்னேன், என்னோடய வாழ்க்காலத்தில் நான் 10,000 ரூபா பார்த்துருவேன். ஆனால் நானே நினைக்கல 10 வருஷத்தில் 10,000த்துக்கு போகணும்.
ம். ம். ம்.
இந்த 2 வருஷமாக ஏறினதுக்கு காரணம் ட்ரம்ப்பு தான்.
ட்ரம்ப் தான் ரொம்ப முக்கியமான காரணம். ம். ம்.
ஒரு 80% ட்ரம்ப்பு, 20% மோடி.
இல்ல, சர்வதேச அளவுல ஏறுனதுக்கும் நம்ம மோடிய குற்றம் சாட்ட முடியாது.
அதான் ரூபா விலையில் மற்றதெல்லாம் டாலருக்கு அகேன்ஸ்டாக கெயின் பண்ணுறச்ச நம்ம 80லேருந்து 88 போகாமல் 80லேருந்து 70க்கு போயிருந்தால் இன்றைக்கி தங்கம் விலை இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஏறி இருக்கும்.
ம். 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 ம்.
10,500க்கு பதிலாக இன்றைக்கி 9,000த்தில் இருந்திருக்கும்.
ஆனா நீங்க அந்த டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் பணம் குறையுதுன்னு சொன்னப்ப நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அதுக்கு ஒரு விளக்கம் குடுத்தாங்க. நீங்க அத தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம பண மதிப்பு குறையல, டாலர் மதிப்பு அதிகரிக்குது அப்படின்னாங்க.
அப்படின்னா எல்லாருக்கும் அகேன்ஸ்டாகவும் ஏறணும்ல.
ம்.
பவுண்டுக்கு அகேன்ஸ்டாக குறைஞ்சிருச்சு, யூரோக்கு அகேன்ஸ்டாக குறைஞ்சிருச்சு, ஸ்விஸ் ஃப்ராங்க் அகேன்ஸ்டாக குறைஞ்சிருச்சுன்னா நம்ம பாகிஸ்தானோடைய போட்டி போட முடியும்?
ம். ம்.
தமிழில் சொல்லுவாங்க செத்தப்பாம்பு அடிக்கிறதுன்னு.
ம்.
நம்ம பாகிஸ்தானோட போட்டி போடுற மாதிரி தான் இது.
ம். ம்.
நாங்கள் பாகிஸ்தானை 7 மேட்ச் தோக்கடிச்சிட்டோம், 10 மேட்ச் தோக்கடிச்சிட்டோம்னு.
ம்.
அது மாதிரி தான் இது.
ஆனா தங்கம் அதிகம் வாங்கக்கூடிய நாடுகள் நம்மை விட வளைகுடா நாடுகள் தானே அதிகம் வாங்குறாங்க.
இல்லை, நம்ம தான் தங்கம் வந்து மக்களில் ஜாஸ்தி வாங்குறது இந்தியாவில்.
ஆ.
ஆனால் இப்போ சைனாலேயும் தங்கம் தனியாக வாங்குவாங்க மக்கள்.
ம்.
ஆனால் இப்போ வாங்குறது வந்து அவங்களோட சென்ட்ரல் பேங்க்குன்னு சொல்கிறது, அதாவது அவங்களோட ரிசர்வ் பேங்க்கெல்லாம் தான் நிறைய வாங்குறாங்க.
ம். ம்.
Russian central bank, People's Bank of China, துருக்கியோட பேங்க்கு, இந்தியாவோட Reserve Bank of India, Hungarian bank, இவங்க எல்லாமே தங்கத்தை வாங்குறாங்க, டாலரை விற்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் தான் இப்படி ஏறுது தங்கத்தின் விலை.
ஒரு அரசு வாங்குது. ஒரு நாடு வாங்குது. ம்.
7-8 நாடு சேர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க.
அதனால தான் இப்ப தங்க விலை ஏறுது.
அதனால தான் தங்க விலை ஏறுது.
இப்ப அத தவிர்க்க முடியாதா? ஏன் அவங்க தங்கமா வாங்குறாங்க? அரசு
அவனுக்கு டாலர் வச்சுக்குவான்னா எதை வச்சுப்பான்?
ம்.
இன்றைக்கி அமெரிக்கா மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடுச்சு. ட்ரம்ப் வந்தப்புறம் அமெரிக்கா மேலே இருக்கிற டாலர் இல்லை, நாளைக்கு டாலரை பிடிக்கிட்டான் அவன்.
ம். ம். டாலர் ஏறுங்கிற நம்பிக்கை போயிருச்சு. ம்.
டாலர் அவன் கரன்சி.
ஆ.
இன்றைக்கி ரஷ்யாவிட்ட டாலரை பிடிக்கின மாதிரி நாளைக்கு சைனாட்ட இருக்கிற டாலர் செல்லாதுன்ட்டானா இல்லாட்டா டர்க்கிட்ட இருக்கிற டாலர் செல்லாது. என் சொன்ன பேச்சு கேட்கலன்னா டாலர் செல்லாது.
ட்ரம்ப் இந்த மாதிரிலாம் சொல்லிடுவாரு. இந்த மாதிரி.
அந்த மாதிரி ஏன் சொல்ல மாட்டார்? ஒரு நாளைக்கு ஒன்று சொல்கிறாருல அவர்.
ஓ, இப்படி சொன்னா ரொம்ப ஆபத்து. யார் யாரா டாலர், ஏன் டாலர் தானே வச்சிருக்க நீ, கிடையாது.
அதுதானே பைடன் சொன்னார். ரஷ்யாட்ட என்ன சொன்னார்?
ம்.
எங்கள் டாலர் தானே வச்சுருக்க, உன் டாலர் செல்லாதுன்னாரு. அதனால தான் எல்லாரும் வாங்க ஆரம்பித்தாங்க.
ம்.
பைடன் அன்றைக்கி அதை பண்ணது பெரிய தப்பு.
ம். ம்.
அது அன்றைக்கி பண்ண அன்றைக்கே நம்மளுக்கெல்லாம் தெரியும் தங்கம் ஏறும்னு.
ம்.
பைடன் போய் பைடன் அட்லீஸ்ட் நாசூக்காக பண்ணார். இவர் ஓப்பனாக பண்ணுறதுனால இன்னும் ஏறுது.
இப்ப இந்த டாலர் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இப்ப விழப்போகுதுன்னா, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த பிரிக்ஸ் அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு நாணயத்தை உருவாக்குறதா சொன்னாங்க.
நீங்கள் எப்படி சைனாவை நம்புவீங்களா?
ஆ.
நீங்களே நம்மளே சைனா நம்ப முடியுமா?
ம்.
பிரதமர் இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் சைனா போய் நின்று இருக்காரு. நம்ம எப்படி சைனாவோட 62 போகிறது ஞாபகம் இருக்கா? இல்லை போன வாட்டி 7 வருஷத்துக்கு முன்னாடி கால்வான் வேலி எடுத்தது மறந்துட்டீங்களா?
ம்.
இல்லை இன்றைக்கி பாகிஸ்தானோட சேர்ந்து நம்மளோட பிளேன்களை வீழ்த்தினதை மறந்துட்டோமா?
ம். ஓ! அது எல்லாமே சீனாவோட உதவி தான்.
அப்போ நான் அது எல்லாரும் உங்கள் ஜென்ரலே சொல்லிட்டாரு, சைனாவோட உதவினால தான் எங்கள் பிளேன் விழுந்ததுன்னு.
பாகிஸ்தான் பண்ணது. ம். ஆனா பிரதமர் திருப்பி சைனாட்ட போய் நிக்கிறாரே.
அதை தான் கேட்குறேன், ஏன் நிற்கிறாரு? உங்களோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் என்ன பண்ணிகிட்ருக்காரு?
அமெரிக்கா டாக்ஸ் போடுது. அதுக்காக ஒண்ணு சேர்றாங்க. சீனா, ரஷ்யா.
சரி, அப்போ யார் யாகம் பண்ணாங்க?
ம்.
பிரசிடெண்ட்டை யார் கட்டி பிடிச்சாங்க? 1 லட்சம் பேரை யார் கூட்டினாங்க? யார் ட்ரம்ப் ஜெயிக்கணும்னு பூஜையெல்லாம் போட்டாங்க?
பைடன்ட்டயும் போயிட்டு வந்தாரு. பைடன் ஒய்ஃப்க்குலாம் அவர் ஏதோ பரிசு குடுத்தாரு.
பைடன் சரி சார், பைடனுக்கு நீங்கள் பூஜை போட்டிங்களா?
பைடன் ஒய்ஃப்க்கு பரிசு குடுத்தாரு மோடி.
பைடனுக்கு அகமதாபாத்தில் கூப்பிட்டு மீட்டிங் போட்டிங்களா?
<laughs>
அப்கி பார் பைடன் சர்க்கார்னீங்களா?
ம்.
கமலா ஹாரிஸுக்காக கேம்பெயின் பண்ணீங்களா?
ஆனா கமலஹாசனுக்கும் ஒரு யாகம் நடத்துனாங்களே அவங்க சொந்த ஊர்ல மன்னார்குடியில.
அவங்க சொந்த ஊரில் மன்னார்குடியில் நடத்தினாங்க.
<laughs> ம்.
நார்த் இந்தியா ஃபுல்லாக யார் யாகம் நடத்தினாங்க ட்ரம்ப் ஜெயிக்கணும்னு?
ம். ம்.
யார் நடத்தினாங்க?
சங் பரிவார் நண்பர்கள் தான் நடத்துனாங்க.
இப்போ அவங்க தானே பதில் சொல்லணும்.
ஆ. ஸோ
ஸோ இப்போ ஆக மொத்தம் தங்கம் விலை இன்னும் ஏறும் சார்.
ம்.
இன்றைக்கி இருக்கிற நிலைமையை பார்த்தீங்கன்னா இங்கேன்னு ஒரு 10% ஏறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது.
ம். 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 சரி.
குறையறதுக்கு சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி, ஏறுறதுக்கு நிறைய இருக்குது. 11,500 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது.
ம்.
22 கேரட் சொல்கிறேன்.
22 கேரட். ஆ, ஆ.
24 கேரட்டு 12,500 வரைக்கும் போகும்.
ம். அப்ப 24 கேரட் தீபாவளிக்குள்ள 1,00,000 வந்துரும்.
டெஃபினட்டாக 1 லட்சம் வந்துடும். இப்போ இன்றைக்கி இருக்கிற நம்பரை பார்த்தேன்னா 1 லட்சம் வரத்துக்கு ரொம்ப நல்ல சான்ஸ் இருக்குது.
ம். ம்.
ஜிஎஸ்டியை சேர்த்தீங்கன்னா 1 லட்சம் வந்துடும்.
அந்த அளவுக்கு இதா போயிட்டு இருக்கு. இப்ப தங்கம் அப்படிங்கிற கான்செப்ட்ட தனி மனிதர்கள் வாங்க போய், அரசுகள் வாங்க போய், இப்ப பிற நாடுகளும் அதிகம் பயன்படுத்துறதுனாலயும் இது ஒரு காரணமா அமையலாமா? ஏன்னா இந்தியாவுடைய கலாச்சாரத்தோட தங்கம் தொடர்புடையதா ஆ.
மக்கள் டாலரை விற்று அப்படின்னு இங்கே கலாச்சாரம் தான் இல்லைங்க. இத்தனை நாள் அவங்க ஃபாரின் ரிசர்வை டாலராக வச்சுருந்தான்.
ம்.
டாலரில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நாங்கள் தங்கத்தை வச்சுக்கிறோன்னு வச்சுக்கிறாங்க மக்கள்.
ம்.
அந்த பேங்க்கெல்லாம் என்ன சொல்கிறேன், எங்களுக்கு டாலர் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடுச்சு, அதனால் டாலருக்கு பதிலாக தங்கத்தை வச்சுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க.
ம். அப்ப இனி தனி மனிதர்கள் வாங்குவது கொஞ்சம் பிரச்சனையாயிரும். தங்கம் வாங்குவது.
உங்கள்கிட்ட 10,000
ஆமா, வங்கிகளும் அரசுகளும் வாங்க ஆரம்பிச்சுட்டா இனி தனி மனிதர்களுக்கு பிரச்சனை தானே அது.
இப்போ நீங்கள் வாங்கலாமே, உங்களை யார் வாங்க வேண்டாம். உங்கள்கிட்ட 10,700 இருந்தால் நீங்கள் வாங்கலாம்.
இப்போ இது அடுத்த கட்டம் உயர்ந்துக்கிட்டே தான் போகும். வேற வழியே இல்லை. இல்லை ஒருவேளை டாலர்ல வந்து உங்களுக்கு எழுச்சி வந்துட்டாலோ அல்லது ட்ரம்ப்பை விட வேற ஒன்று.
அது சார் ட்ரம்ப்பு போகிறதுக்கு இன்னும் 3.5 வருஷம் இருக்குது.
ம்.
3 வருஷம் கழிச்சு என்ன, 3 வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னு என்னால் எப்படி சொல்ல முடியும்?
சோலி முடிச்சிருக்கிறீங்களா? ஆ, ஆ. ஸோ ஆ.
சில பேர் இருக்காங்க லேக் ஏரியாவில் இருக்கிறவங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, 8,000 இருக்கும்போது 5,000க்கு வரும் தங்கம்னாங்க.
ம்.
8,000 இருக்கும்போது தங்கம் முன்னாடி விழுந்திருக்கு 30%, 30% விழுந்து 5,000க்கு வரும்னாங்க.
ம். ஆ.
இப்போ நான் என்ன சொன்னேன் வேடிக்கை, 8,000 ரூபாய்க்கு கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன்னு.
ம், ம்.
இன்றைக்கி அது 10,700 ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அது 12,000க்கு போயிடுச்சுன்னு வச்சுப்போம்.
ம்.
12,000 போய் 10,000 வந்து எனக்கு என்ன பலன்?
ம், ம், ம்.
12,000 6,000 ஆனால் தானே எனக்கு பலன்.
ம், ம்.
அதனால் 10,750லேருந்து 8,000க்குலாம் இனிமேல் வரவே வராது.
ஸோ தீபாவளிக்குள்ளே மக்களுக்கு இன்னும் ஷாக் ரிப்போர்ட்டு தான், அதிர்ச்சி ரிப்போர்ட்டுகள் தான் அதிகம் வரும். தீபாவளி பரிசை விட தீபாவளிக்கு ரொம்ப அதிர்ச்சியான ரிப்போர்ட்டுகள் வரப்போகுது.
அதுக்கு தான் ஃபோட்டோ போட்டு சொல்லிகிட்டு இருக்கார்ல பிரதமர், நான் விலையை குறைச்சிட்டேன்னு.
தீபாவளி பரிசுங்கிறாரே.
அவர் தங்க விலையும் குறைச்சிடலாம்ல.
ம், ம். அது அவர் கையில் இல்லைல்ல பாவம்.
ஏன்
அது சர்வதேச அளவில் இருக்கிறது எப்படி இந்தியா தீர்மானிக்கும்?
சரி இங்கே மட்டும் எப்படி பண்ணுறாரு?
ம், ம். தங்கம் விலை, இதில் இருக்கக்கூடிய சர்வதேச அரசியல், இந்தியாவினுடைய பொருளாதார செயல்பாடுகள்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, போகிற போக்க பார்த்தா வெள்ளி கூட மக்களால் வாங்க முடியுமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது.
ஓ, அதையும் இது பாதிக்கும்.
தங்கம் ஏறினா மக்கள் வெள்ளிக்கு தானே தாவுவான்.
ட்ரம்ப்போட ம்.
தங்கம் வைக்கிற இடத்துல வெள்ளியை வைக்கிறேன்னு வெள்ளி பின்னாடி போவான்ல. 140 ரூபாய்க்கு ஒரு கிராமுக்கு மேலே போயிடுச்சுல. ஒரு கிலோ 1,40,000 ரூபா சார் இன்னைக்கு.
ம். ஸோ மக்களிடம் நுகர்வு சக்தி, நுகர்வு தன்மைங்கிறத எதை வச்சு வரையறை செய்கிறாங்க? ஒரு புறம் பரிசுங்கிறாங்க, இன்னொரு பக்கம் அதிர்ச்சிகள் வருது. இது
நான் உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி தங்கம் விலை வந்து 600-700 ரூபா ஒரு கிராம் இருந்தது. தங்கம் விலை 600-700 ரூபா ஒரு கிராம் இருந்தது. ஒரு ஆளுக்கு 25,000 ரூபா ஐடியில் சம்பளம்.
ம், ம்.
அப்போனா உனக்கு என்ன 30 கிராம் தங்கம் சம்பளமாக கிடச்சிது. இன்றைக்கி ஐடிக்கு போனால் அதே 20 வேலைக்கு சேர்த்துக்க மாட்டாங்க. சேர்த்துக்கிட்டாங்கன்னா அதே 25,000 ரூபா தான். 2.5 கிராம் தங்கம் கூட கிடையாது சம்பளம்.
ம், ம்.
ஒரு ஆள் இது 10 வருஷத்துக்கு மோடியின் அரசு சக்ஸஸ் என்னென்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி 25 கிராம் 30 கிராம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவன் இன்றைக்கி 2 கிராம் தங்கம் சம்பளம் வாங்குறான்.
அந்த ஒரு நிலை போயிருச்சு. இதற்கும் இந்திய பொருளாதாரத்துக்கும் தொடர்புண்டு. பொருளாதாரத்தை நிர்வாகம் செய்கின்ற அரசுக்கும் தொடர்பு இருக்கு.
சார் ரூபாயின் மதிப்பு இறங்கி, ஒரு சாமியார் இருந்தார் சார், அவர் வெள்ளை சட்டை தான் போடுவார். அவர் என்ன சொன்னார், மோடி ஜெயிச்சிட்டாரு, 5 ரூபா வரைக்கும் போகலாம், 40 ரூபா வரைக்கும் போகலான்னாரு. மோடி பதவி எடுக்கும்போது தங்கத்தை ரூபாயின் மதிப்பு 56.
ம்.
இன்றைக்கி என்ன தங்கம் ரூபாயின் மதிப்பு?
88.
அப்போ யார் பொறுப்பு?
ம்,
இன்றைக்கி 56 இருந்தால் தங்கத்தின் விலை என்ன இருக்கும்?
அமெரிக்காவை மீறி இவங்க அதை குறைச்சிருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா இந்தியாவால்?
நான் சொல்லலை சார், ஒரு மூச்சு பிடிக்கிற சாமியார் சொன்னார்ல, எனக்கு அப்படிலாம் நம்பிக்கை இல்லை. அவங்க தானே சாமியாரை நம்புறவங்க தானே. சாமியாரை நம்புகிற மாம்பழத்தில் இருக்கிறவங்க தான் சொல்லணும் இதை.
அவங்க எதிர்பார்த்துருக்கலாம், மேபி ஆசைப்பட்டிருக்கலாம்.
சாமியாருக்கு தான் எல்லாம் தெரியும் சார். பொருளாதாரம் படித்த மன்மோகன் சிங்க்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் ரகுராமராஜனுக்கு தெரியாது, அரவிந்த் சுப்பிரமணியனுக்கு தெரியாது. மூச்சை இழுத்து இழுத்து பிடிக்கிற சாமியாருக்கு எல்லாம் தெரியும். அது நம்புகிற வரைக்கும் மக்கள் ஏமாந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. என்றைக்கு நீங்கள் மன்மோகன் சிங் ஒன்றும் தெரியாது, ரகுராம் ராஜனுக்கு ஒன்றும் தெரியாது, அரவிந்த் சுப்பிரமணியமுக்கு ஒன்றும் தெரியாது, சி ரங்கராஜனுக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் மூச்சை இழுத்து இழுத்து விடுற சாமியாருக்கு எல்லாம் தெரியும் நீங்கள் நம்பினீங்கன்னா தங்கம் 20,000த்துக்கு கூட போகும்.
அந்த அளவுக்கு போக வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
நான் ஜனநாயகத்தை நம்புகிறேன். 2029 மாறும். அப்போ ட்ரம்ப் இருக்காரா, யார் இருக்காரு அப்படிலாம் என்னால் சர்வதேசம் சொல்ல முடியாது. ட்ரம்ப் மோடி போகவே மாட்டாருன்னு சொல்ல, நம்ம ஜனநாயகத்தை நம்புறதுனால 2029 இந்த அரசு மாறுறச்ச எது மாதிரி நிலைமையில கொடுக்குறாருன்னு பொறுத்து இருக்குது.
அது சரி செய்யறதே பெரிய வேலையாக இருக்குங்கிறீங்க.
சரி செய்யறது நீங்கள் 15 வருஷம் பண்ணாத ஒரே நாளில் சரி பண்ணால் எப்படி பண்ண முடியும்?
அதுக்கு முன்னாடி ஓட்சோரியை வேற சரி செய்யணும், வாக்கு திருட்டு.
அது வேற இருக்குது.
நீங்க இப்படிலாம் வேற கனவு காட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி.
நான் கேட்குற கேள்வி ஓட்சேரிக்கு பதில் சொல்லலை, அவரும் பதில் சொல்ல, ஞானேஷ்குமாரும் பதில் சொல்லலை, நண்பர் போட்ட டேக்ஸுக்கும் நீங்கள் பதில் சொல்லலை, H1B விசாக்கும் பதில் சொல்லலை. ஆனால் விலையை குறைச்சேன்னு மட்டும் சொல்கிறதுக்கு மாலையை போட வந்துட்டீங்க.
தங்கம் விலை குறைப்பு, இதற்கு பின்னால் உள்ள சர்வதேச அரசியல், அமெரிக்கா அதிபரனுடைய செயல்பாடுகள், அதற்கு இந்தியா என்ன மாதிரியான எதிர்வினையை கொடுத்தது, பதில்வினையை கொடுத்தது, எப்படி நிர்வாக ரீதியாக பொருளாதார ரீதியாக அணுகியிருக்க வேண்டும், தவறிய புள்ளிகள் எங்கங்கிறத பொருளாதார நிபுணராகவும் ஒரு அரசியல் பார்வையாளராகவும் பல்வேறு செய்திகளை நுட்பமாக நம்ம மக்களுக்கு ரொம்ப விரிவாக உங்கள் ஆய்வு மனநிலையிலிருந்து தந்தீங்க.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது finance news படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.